கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 31 வசனம் 21. கர்த்தர் அரணான நகரத்திலே எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடினால் அவருக்கு ஸ்தோத்திரம். நம் வாழ்க்கையில் நாம் கடந்து செல்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம் தேவன் நம்மை அதிசயமாக நடத்தி தமது வல்லமையை விளங்க பண்ணுகிறார். அநேக நேரங்களில் நாம் நினைப்பதற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலும் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு நம்மை அக்கறையோடு அதிசயமாய் வழிநடத்துகிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் அவர் கிருபை தந்து, பலன் தந்து, ஆறுதல் தந்து, அவருடைய வார்த்தைகளை தந்து நம்மளை தேற்றும் தெய்வமாக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் முழு மனதோடு தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். என்ன சொல்லி பாடிடுவேன் உங்கள் கிருபையே, விவரிக்க முடியாத கிருபையே. என்ன சொல்லி பாடிடுவேன் உங்க கிருபையே, விவரிக்க முடியாத கிருபையே. அதுதான் கிருபை, அதுதான் கிருபை, நான் நினைத்ததெல்லாம் உயர்த்தி வைத்ததே. அதுதான் கிருபை, அதுதான் கிருபை, என் ஜீவியத்தின் பாடலானதே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.